Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவி வசியத்தை ரொம்ப அதிவேகத்தில் செய்யக்கூடிய மோகபூத ஏவல் பிரயோக முறை. இது எப்படி செய்கிறது, இது எப்படியெல்லாம் என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பூஜை பிரயோகம் வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ கணவன் மனைவியிடையே ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்குது, இல்லை வேறு எதனாவது வந்து வசியம் இந்த மாதிரியான ஒரு கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து அவங்களோட பேச்சை கேட்டு இது பண்ணுறாங்க, இல்லை ஒரு ரெண்டு பேர்த்துக்குமே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒற்றுமை இல்லாமல் சதா எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துகிட்டே இருக்குது, காரணமே இல்லாமல் சண்டை வந்துகிட்டே இருக்குது, இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் இந்த பிரயோகத்தை போட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அதீத ஒற்றுமை அந்யோன்யம் ஏற்படும். ரெண்டாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இது பிரிஞ்சு போயிருந்தாலுமே வந்து மீண்டும் வந்து அவங்கள தானாக மனம் திருந்தி தேடி வர வைக்கும். அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த பிரயோகம் முறை இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மூன்றாம் பிறை நாள் அன்னைக்கு இதை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதாவது அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் பிறை நாள் அன்னைக்கு தான் இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அந்த அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? வீட்டுக்கு வெளியே உங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த கருவேல மரம் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அந்த கருவேல மரத்தினுடைய வடக்கு திசையில் பீடம் அமைச்சு நீங்கள் முறையாக பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ இது எப்படி பண்ணணும் என்ன ஏதுன்னு பார்த்தோம்னா, இந்த பூஜை முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும்னு சொல்லி சித்தர்களுடைய நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ முதல்ல வந்து பனை ஓலையை வந்து நீங்கள் முறையாக வந்து எடுத்து வச்சுக்கணும். அதாவது வந்து ஒரு மடல்னா அந்த மடலோடு சேர்த்து எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு முறையாக வந்து அதை வந்து சுத்தி பண்ணி நீங்கள் வந்து முறையாக பீடம் அமைக்கணும். அதாவது கருவேல மரத்தினுடைய வடக்கு திசையில் நல்லா சுத்தம் பண்ணி விட்டு அந்த இடத்துல வாசனை திரவியங்கள், மஞ்சள் நீர் எல்லாம் பூரா தெளித்து விட்டு அந்த இடத்துல வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பனைமர ஓலையை போட்டு அதற்கு மேலே வந்து சாம்பல் கொட்டி பரப்பி, நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வந்து அந்த சாம்பல் மேலே வரைஞ்சிக்கணும். சாம்பல் மேலே வரைஞ்சிட்டு அதனுடைய மைய பகுதியில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கருங்கோழியினுடைய முட்டை. இப்போ கருங்கோழியினுடைய முட்டை வந்து ஒரு சில இடங்களில் விற்பாங்க, நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கலாம், தப்பு கிடையாது. சரிங்களா? கருங்கோழியினுடைய முட்டை வாங்கி அதில் வந்து சம்மந்தப்பட்ட நபருடைய பெயரை வந்து தலைமாற்றி எழுதணும். அதாவது இப்போ பிரிஞ்சு போனவர் வந்து உங்களுடைய கணவராக இருக்கார், ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான பட்சத்தில் அவரோட பேரை வந்து நீங்கள் தலைமாற்றி எழுதணும். இப்போ பிரிஞ்சு போனவங்க உங்களோட மனைவி அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அவங்களோட பேரை வந்து தலைமாற்றி எழுதணும். அந்த மாதிரி தலைமாற்றி எழுதி இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வச்சுட்டு முறையாக அதற்குண்டான படையலெல்லாம் போட்டுடணும். முறையாக அதற்குண்டான படையலெல்லாம் போட்டுட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். சரிங்களா? இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உச்சாடனம் கொடுக்குறீங்க.
இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அமாவாசை வரைக்கும் நீங்கள் அந்த பூஜை வந்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? மூன்றாம் முறை நாள் அன்னைக்கு ஆரம்பித்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து தொடர்ந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்குலாம் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 3 நாள் 4 நாள் பூஜை செய்யும் பொழுது பிரிஞ்சு போனால் அவங்களுடைய கணவன் மனைவியெல்லாம் வந்து மீண்டும் அவங்களா மனம் திருந்தி தேடி வந்தவங்களாக இருக்காங்க. ஒரு 3 நாள் 4 நாள்லேயே ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறவங்களாம் நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்பட்டிருக்கு. நல்ல ஒரு இப்படியான வேறு எதனாவது வந்துட்டு வசியத்தில் இருந்தாலும் அதுவும் வந்து பிரிஞ்சு இவங்களோட வந்து ஒற்றுமைப்படுத்தி கொடுத்துருக்கு. அப்போ அதுக்காக வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த பூஜை நிப்பாட்டிடக்கூடாது எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே. இந்த பூஜை வந்து 16, அதாவது கரெக்டாக இந்த பௌர்ணமி வரைக்கும்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து கம்பல்சரி செய்திடணும். சரிங்களா? செய்துட்டு முறையாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு வெண்பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு அந்த பனை ஓலையோடு எடுத்து ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு முறையாக வந்து பச்சை வர்ண பட்டு துணியை வச்சு பட்டு நூலால் சுற்றி கட்டி எடுத்துகிட்டு போய் ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் வந்து குழி தோண்டி அதற்குள்ளே வந்து 5 விதமான வாசனை திரவியங்கள், 5 விதமான வாசனை மலர்கள் உள்ளுக்குள்ளே போட்டு அதற்குள்ளே வந்து இந்த சட்டியை வச்சுட்டு மேலே மண்ணை போட்டு மூடிட்டு அதற்கு மேலே வந்து ஒரு காராமஷி நெய் தீபம் ஒன்று ஏற்றி வச்சுட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துடணும். வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே நல்ல ஒரு அற்புதமான பலன் வந்து நல்லா கை மேலே பார்க்கலாம். சரி நண்பர்களே, இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறை இதுன்னு சொல்லி சித்திரவழி நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.